Welcome to my channel. இன்னைக்கு வந்து நம்ம எப்படின்னா இந்த கரை வச்ச ப்ளவுஸ் வந்து நிறையா பெருசாக கரை இல்லாமல் இல்லை டிசைன் கல் இந்த மாதிரி ஒர்க்கு வந்து பெருசாக இல்லாமல் சிறுசாக கொடுத்துருப்பாங்க. அப்போ அதை வந்து நம்ம ஒரு கைக்கு தான் வரும், ஒரு கைக்கு வராது. அதை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து ரெண்டு கைக்கும் ஓரளவுக்கு, ஏன்னா சில பேர் என்ன புதுசாக பழகுறவங்க சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு கைக்கு வச்சுட்டு ஒரு கைக்கு வைக்க முடியலங்கிறாங்க. அப்போ இதை வந்து என்ன என்ன மெத்தடில் செய்யலாம்னு சொன்னால், இப்போ நான் வந்து இந்த ஒரு கைக்கு எடுத்துட்டேன். இந்த ஒரு கைக்கு எடுத்ததுனால இந்த ஒரு கைக்கு ஓகே, நமக்கு ஓகேவாயிடுச்சு. ஆனால் இது வந்து எப்படின்னா இது குண்டா இருக்கிறவங்க தான். அப்போ வந்து இந்த கைக்கு பத்தலை. அப்போ இன்னொன்று வந்து இங்கே பாருங்க, இந்த கொஞ்சம் தான் வருது இல்லையா? இந்த கொஞ்சம் வர்றதுனால நமக்கு இது இது எதுக்கு என்ன செய்யலாம்னா, சில பேர் என்ன செஞ்சுறான் பழகுறவங்க என்ன செஞ்சுறாங்கன்னா புதுசா பழகுறவங்களுக்கு இதை பத்தி தெரியாம அவங்க அப்படியே அடிச்சு விட்டுறாங்க. இதை நம்ம அப்படியே அடிக்கக்கூடாது. இதுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு நம்ம துணியில வந்து ஒரு கொஞ்சம் துணி இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். இந்த இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். நம்ம கை எவ்வளவு நீளமா இருக்கோ அவ்வளவு நீளத்துக்கு நீங்க கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு இதை வந்து இப்படி நம்ம ஒட்டு கொடுத்துடுறோம். இது வந்து கல்லி வந்து பெருசா இருக்கிறவங்களுக்கு தான். இப்போ ஒல்லியா இருந்தா ஓரளவுக்கு சரியா வரும். ஆள் கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்களுக்கு அந்த இது சரி வராது. அப்ப இதை நம்ம இப்படி அடிச்சாதான் சரியா வரும். இந்தா இது வந்து இது வந்து லைனிங், நம்ம லைனிங்கு இந்த லைனிங் இப்படி போட்டு இதை வந்து இப்படி எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கிட்டு இந்த இடத்த அமுக்கடி போட்டுருங்க.
தெரியுதா? வந்து நம்ம இது இந்த கரையை அழகா நம்ம அடிச்சாச்சு. இது உள்ள துணி லைனிங் துணியினால உள்ள அழகா வெளியே வந்துருச்சு. இதை வந்து நம்ம அந்த ஒரு நிமிஷம் இங்க கல்லா இருக்கா, இந்த கல்லை வந்து லைட்டா நம்ம தூக்கி விட்டு தூக்கி விட்டு தான் அடிக்கணும். கீழே கால் மிதிக்கிறோம் இல்லையா, இங்க நம்ம நம்ம இங்க தொடத்தட்டி இங்க இருக்கு இல்லையா, அதை வச்சு லைட் லைட்டா நம்ம லைட்டா அப்படியே தூக்கி தூக்கி விடுறோம். தூக்கி தூக்கி விட்டுட்டு அப்படியே அடிக்கிறோம். இதே இப்படி தூக்காம இது வந்து நம்ம தூக்காம நம்ம அடிச்சுக்கலாம். இந்த தையலை வந்து நம்ம திரும்ப என்ன செய்யணும், நம்ம அளவுல எடுத்துட்டு எல்லாம் செஞ்சுட்டு அதை பிரிச்சு விட்டுறணும். அதை அப்படியே விட்டீங்கன்னா அது அசிங்கமா இருக்கும். இந்த பாருங்க, இப்ப இதை போட்டுட்டோம். இது வந்து நம்ம நார்மலா எடுத்தது. இதே இதே மாதிரி நம்ம கொஞ்சம் தான் இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து அந்த சைடு வந்து நம்ம ரைட் சைடு போடுறோம், இதை வந்து நம்ம லெஃப்ட் சைடு போடுறோம். அப்புறம் லெஃப்ட் சைடு போடுறோம்னா சில பேர் இல்லைன்னா இல்லாத மாதிரி ஆக்கிடுறோம். அப்ப இதுக்கு என்ன செய்யலாம்னா நம்ம இதுக்கு நிறைய கொஞ்சம் கொடுக்கணும். துணி வந்து சைடுல கொஞ்சம் நிறைய கொடுத்தோம்னா இந்த இருக்கு இல்லையா, நிறைய கொடுத்துருங்க. கொடுத்தா தான் அந்த கை அளவுக்கு நமக்கு வரும்.
இந்த இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம கொஞ்ச நாளும் நம்ம நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா இது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இது வந்து நம்ம சோத்தாங்கை சைடு ரைட் சைடு போயிடும், அது வந்து லெஃப்ட் சைடு போயிடும். இதோட இருந்தாலும் இது உங்களோட அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம குத்து மதிப்பா நம்ம வந்து தச்சு விட்ருக்கோம். இவங்களோட அளவு ப்ளவுஸ் கையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த இருக்கு இல்லையா, இந்த தையலோட இதோட சேர்த்து இங்கிட்ட அடிச்சிட்டோம். இங்கிட்டு ஒரு அரை இன்ச்சு மட்டும் நம்ம விடுறோம். இங்க பாருங்க, இதை வந்து இந்த இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க மார்க் பண்ணிக்கோங்க. இதை வந்து இங்கிட்டு எவ்வளவு தூரம் பாருங்க, மார்க் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து ஒரு கால் இன்ச்சு போட்டுக்கோங்க. இங்கிட்டு ஒரு கால் இன்ச்சு போட்டுக்கோங்க. இதுல இருந்து போட்டுக்கிட்டு அவ்வளோதான். இதோட நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். பார்த்தீங்களா, இந்த நூலு நம்ம தச்சு முடிச்ச உடனே லைட்டாக பிரிச்சு விட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து வந்து நம்ம இந்த இங்கே பாருங்க, அளவு எடுக்கிறோமா, கரெக்டாக இருக்கு பாருங்க, கரெக்டாக இருக்கு. இந்த அளவு வந்துருது, இந்த அளவு வந்துருதா? அப்போ கரெக்டாக இருக்கா? அப்போ இது ஃபுல்லாக உங்களுக்கு லுக்காக நல்லா இருக்கும். இது வந்து இந்த பக்கம் போகிறதுனால இதுவும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இதுவும் சென்டரில் பார்த்து தான் நம்ம தச்சிருக்கோம். இங்கிட்டும் இருக்கும் இங்கிட்டும் இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒட்டு போட்டுக்கோங்க. இந்த ரொம்ப ஒட்டு வர்றத மாதிரி வச்சுக்கிறாம இந்த நீல துணியை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா ரைட் சைடு இதை வச்சுக்கிட்டு லெஃப்ட் சைடு இதை வச்சு போட்டுக்கோங்க. அதான் நல்லா இருக்கும். உங்களுக்கு போடையில் நல்லா லுக்காகவும் இருக்கும், பார்க்க அழகாகவும் இருக்கும்.